Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். ஒரு செய்தி மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. சமீபத்தில் திமுகவை சேர்ந்த திரு சரவணன் அவர்கள் அதை அந்த அந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டவரை வந்து சப்போர்ட் பண்ணி கூட பேசியிருந்தார். அது லெப்டினன்ட் கர்னல் சாமுவேல் கமலேசன் என்பவரை பற்றியது. அவர் ஒரு புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்துவர். அவர் என்ன பண்ணியிருக்கார், இது 2017 நடந்தது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த செய்திகளை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. 2017 அவர் லெப்டினன்ட் கர்னலாக ஒரு ஆர்மி ரெஜிமெண்ட்டுக்கு இருக்கிறார். அந்த ரெஜிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்புத், சீக், ஜாட் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்களுக்காக ஒரு கோயில் கட்டப்பட்டுள்ளது அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தில். அது சர்வ தர்மஸ்தால், அதாவது எல்லா மதங்களுக்கும் சேர்ந்த ஒரு கோயிலாக இருக்கிறது. அதில் குறிப்பாக இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்குமான பூஜைகள் வார வாரம் நடக்கும். அதற்கு இவர் யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்களும் அந்த பூஜையில் கலந்துக்கணும், அந்த கோயிலுக்குள்ளே போகணும். ஆனால் இவர் மறுக்கிறார். 2012 மறுத்து கொண்டு இருக்கிறார், உள்ளே போக மாட்டேங்கிறாரு. கேட்டால் என்னோட கிறித்துவ நம்பிக்கைக்கு எதிரானது என்பதை சொல்கிறார். அதனால் அவர் வெளியே நின்றுக்கிறாரு, மற்றவங்க போகிறாங்க. இதை விசாரிச்சுட்டு ஆர்மியில் என்ன பண்ணுறாங்க, கமாண்டன்ஸ் வந்து அவருக்கு ஒரு கவுன்சிலிங் தராங்க. அப்படி செய்யக்கூடாது, யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, மெஜாரிட்டியாக அந்த ரெஜிமெண்ட்டில் என்ன இருக்காங்களோ அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை செய்யணும். அதற்கு உதாரணமாக அவர்கள் சொல்வது, காஷ்மீரில் இருக்கட்டும் இல்லை மற்ற பிற இடங்களில் அதிகமாக இஸ்லாமியர்கள் இருக்கும் இடங்களில் வந்து ரம்ஜான் நாட்களில் நாம் நோன்பு கூட இருப்போம், அதனால் மதத்தை பற்றி இங்கே பேசக்கூடாது, எல்லாருக்கும் எது மெஜாரிட்டியோ அதை செய்யுங்கன்னு. இவர் அதற்கு எதிர்த்து என்ன சொல்கிறாரு, இங்கே சர்ச் இல்லை, வெறும் குருத்வாராவும் இதுவும் தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்லாம் பேசுகிறார். ஆனால் அங்கே வந்து இவரை தவிர யாரும் கிறிஸ்துவரும் கிடையாது. அதுக்கப்புறம் இவரை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சண்டிகரை சேர்ந்து ஒரு பாஸ்டரை கூப்பிட்டு இவர் கவுன்சிலிங் பண்ண விடுறாங்க. அந்த பாஸ்டரும் சொல்கிறாரு, கிறிஸ்துவ மதத்தில் எங்கேயுமே மற்ற மத நம்பிக்கை உள்ள வழிபாட்டு தலங்களுக்குள்ள போகக்கூடாது, பூஜையில் கலந்துக்கூடாதுன்னு இல்லைன்றாரு. ஆனாலும் இவர் கேட்க மறுக்கிறார். திருப்பி திருப்பி இவர் அதையே ரிப்பீட் பண்ணும்போது அது மற்ற அந்த அங்கே இருக்க சோல்ஜர்ஸுக்கு அது ஒரு அவமானமாக ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வரும் என்பதால் இவரை 2021 டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இவரை டிஸ்மிஸ் பண்ணதும் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு, டெல்லி ஹைகோர்ட்டில். அங்கேயும் இவரை டிஸ்மிஸ் பண்ணது சரிதான் அப்படின்ற மாதிரி உறுதி சொல்கிறாங்க. இப்போ SupremeCourt டில் சிஜேஐ பாக்சியும் சிஜேஐ காந்தோனில் பெஞ்சுக்கு வருது. அங்கே அவங்க இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட ஆர்டிக்கல் 25 சொல்கிறாரு, நான் தனி மனித சுதந்திரம், எந்த மதத்தையும் எனக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை உண்டுன்னு. ஆனால் அவங்க ஆர்டிக்கல் 33 சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்படி வந்து ஆர்மியில் வந்து மதமெல்லாம் கிடையாது, ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, அங்கே என்ன வந்து ரூலோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணதும் வந்து ஆர்மி ரூல் படி தான், செக்ஷன் 19 படி தான் நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் இதை வந்து மறுக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உதாரணமாக இருக்கணும், ஆனால் இப்படி செய்தது தவறு என்று அவரை டிஸ்மிஸ் பண்ணதை உறுதிப்படுத்துகிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, இதுக்கு நான் ஒரு கம்பேரிசன் சொல்ல விரும்புகிறேன். ஆர்மிக்குள்ளே மதமோ ஜாதியோ எதுவும் போகக்கூடாது என்பதற்காக. 1984ல் ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் ஒன்று நடந்தது. அப்போ சீக்கியர்களுக்கு சொந்தமான புனிதமான ஸ்தலமான அந்த பொற்கோயிலுக்குள்ளே ஆர்மி உள்ள நுழைஞ்சு அங்கே இருந்த தீவிரவாதிகளை பிடிச்சாங்க. அங்கே இருக்கிற நிறைய பேர் பொதுமக்களும் இறந்து போனாங்க, ஆர்மி இராணுவத்தினரும் இறந்து போனாங்க. அதற்கப்புறம் என்ன ஆச்சு, இதை பார்த்த சீக் ரெஜிமெண்ட், அதிகமாக இருக்கிற சீக் ரெஜிமெண்ட் வந்து ஒரு மியூட்டினியை, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதனால் வந்து அவங்க கோபம் அடைந்து, அதாவது அதாவது அக்டோபர் 1984 அன்று, ஜூன்லேருந்து அக்டோபர்னு வச்சுக்கோங்களேன், அது சீக் ரெஜிமெண்ட் ஒரு 1400லேருந்து 1600 பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுகிறார்கள். அதில் பிரச்சனை வந்து அவங்க இதை இராணுவ தளவாடங்கள் இருக்கும் இடத்துல போயிட்டு அந்த தளவாடங்களை எல்லாம் கைப்பற்றுறாங்க. அது ஒரு பெரிய கலவரமாகி அவர்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்னு சொல்கிறோம். 9th and 18th battalion seek ரெஜிமெண்ட்டும் இதே மாதிரி ரிவோல்ட் பண்ணுறாங்க, கலவரத்தை உண்டு பண்ணுறாங்க. இந்த மாதிரி சீக் ரெஜிமெண்ட் எல்லாம் வந்து பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதில் ஒரு 2500லேருந்து 3000 பேர் வந்து இறந்து போகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். கோர்ட் மார்ஷியல், கோர்ட்டு, அதாவது இராணுவ கோர்ட்டில் வந்து தண்டனைக்கு உள்ளாகிறாங்க. இதற்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னா, சீக்கியர்களை அதிகமாக எடுக்கிறதே நிப்பாட்டிட்டாங்க. அவங்க வந்து எந்த ரெஜிமெண்ட்டும் தனிப்பட்ட முறையில் இல்லவே இல்லை, அவர்கள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அதை அவர்கள் எடுக்கிறதே நேரத்தில் இல்லாட்டி கலந்து இருக்கிற இடத்துல தான் அவங்கள போட்டாங்க. 1990லேருந்து தான் அவர்களை வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து சீக் ரெஜிமெண்ட் இருக்குது. கார்கில் போர்ல எல்லாம் அவங்க கலந்துக்கிட்டாங்க. மதம் என்பது எப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாடுகளை மீறும் என்பதற்காகத்தான் இதை நான் உதாரணமாக சொல்கிறேன். அதனால் இது வந்து வேலைக்கே ஆகாது. மதத்தை உள்ளே கொண்டு வந்து பேசுவது நாளைக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இந்திய இராணுவம் கட்டுப்பாடான ஒரு இராணுவம் என்று பெயர் பெற்றது. மதத்திற்கோ ஜாதிக்கோ இங்கே வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. இதை செய்தது தவறு என்பது தான் என்னுடைய வாதம். எந்த கட்சியும் இதை ஆதரிக்கக்கூடாது, யாரும் இதை சொல்லக்கூடாது என்பது தான் என்னுடைய வாதமாக கூட இருக்கும். அதனால் நாம் இந்தியர்களாகிய நாம் இந்த தீர்ப்பை வரவேற்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.